ஹலோ மக்களே, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த மொட்டை கடுதாசி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு யாருக்கு வேணாலும் எழுதிக்கோங்க, மொட்டை கடுதாசி எழுதுங்க, எதை பற்றி வேணாலும் எழுதிக்கோங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கம்ருதீனுக்கு விஜே பார்வதி நம்ம paaru அவர்கள் எழுதின கடிதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க, என்ன எழுதியிருக்காங்க, உருகி உருகி எழுதியிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். அன்பே கம்ரு, இப்போதெல்லாம் உன்னை அந்த அழகிய தாடி இல்லாமல் பார்ப்பதற்கே கொஞ்சம் நாராசமாகத்தான் இருந்தாலும் உன் குழந்தைத்தனமான நடவடிக்கைகளை பார்க்கும்போது இன்னும் இன்னும் நெருங்கத்தான் தோன்றுகிறது. ஸோ தள்ளி போகாதே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பார்வதி அவர்கள் கம்ருதீனுக்கு எழுதியிருக்கிறாங்க. இதுதான் அவங்க உருகி உருகி எழுதின லெட்டர்ஸ். அவ்வளவு ஒரு மனசில் இருக்கிற அவ்வளோ ஃபீலிங்ஸும் கொட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த லெட்டரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். விஜய் பார்வதி எழுதினது, அவங்க இன்னும் லவ் மூடில் தான் இருக்கிறாங்க. இன்னும் கேம் நல்லா ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக ஃபோக்கஸாக விளையாடினாங்களா, மேபி டைட்டில் வின் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. என்ன பார்க்க போனோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக அவங்களுக்கு வந்து இன்னும் சப்போர்ட் அதிகரிச்சுட்டே வருது. ஏன்னா வந்து எல்லாமே அவங்கள டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து மக்கள் நிறைய பேர் அவரை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வெயிட் பண்ணி பார்ப்போம். Kamrudin வந்து யாருக்கு லெட்டர் எழுதினாங்க, பார்வதிக்கு தான் எழுதினாங்களா இல்லைன்னா என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்தால் அந்த தகவலையும் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம்னாலும் நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.